கானகத்திற்கு வந்தேன்.
சரி.
வேட்டைகளை ஆடிவிட்டு வீடு திரும்பலாம் என்று திரும்பும் நேரத்தில் அழுகோல் சத்தம் கேட்டது.
ஆ ஆ ஆ ஆ
வந்து பார்த்தால் குடிசையில இருந்து கூழும் தண்ணீரை குடித்தது விட்டு விட்டு
ఆ పైన పడి అప్ప పైన
ஆ
கானகத்திலே வந்து கடப்பு வெளிச்சம் போட்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேன்.
పోహాడు వేసి పట్టి
ஆமா மகனே, என்னுடைய குறையை சொன்னா
என்னப்பா விஷயம்?
తెత్తొస్తున్నాను పోయి
உன்னால ஆக்க முடியுமா தீர்க்க முடியுமாப்பா?
తెత్తొస్తున్నా.
அப்பா, பிள்ளை எதற்காக பிறக்க வேண்டும்?
மகனே, ஆ
கட்ட முடியாத கடனை கட்டுவதற்கு பிள்ளை, தூக்க மாட்டாத சுமையை தூக்கிவிட பிள்ளை, திங்க மாட்டாத சாதத்தை தின்பதற்குத்தான் பிள்ளையாக பிறக்க வேண்டும்.
ஆமா.
அப்படி பிள்ளை என நான் பிறந்ததற்கு வேதகம் வேண்டாம், மைந்தன் என்று நான் பிறந்ததற்கு உங்களுக்கு வணக்கம் விட வேண்டாம்.
ஆ
எதுவாக இருந்தாலும் எடுத்துச் சொல்லுங்கள் தந்தையே.
அப்படியா மகனே?
ம் ஆ
இதோ நான் பண்ணையம் கட்டக்கூடிய பெரிய பொம்மை நாய்க்குடைய மகளாகிய பொம்மி அம்மாள் ஆகாத நேரத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் வயசுக்கு வந்த காரணத்தினால நாய்க்கு மூடு வந்து அவங்களுடைய அந்த அம்மாவுடைய முகத்துல முழிக்க மாட்டாங்க.
சரி. ஆ ஆ சரி.
அதனால ஊருக்கு மேற்கால இருக்கக்கூடிய வண்டுகள் நுழையாத சுண்டலிங்க வனத்துல 31 நாளைக்கு குடிசை கட்டி 31 நாளைக்கு என்னை காவலுக்கு வச்சிருக்காங்க.
ஆ சரி.
30 நாள் காவல் சரிவரியா காத்துட்டப்பா.
ஆ
இந்த கடைசி நாள் காவலுக்கு என்னால போக முடியல.
சரி.
இடியோ இடிக்கிறது, மழையோ பெய்கிறது, உடம்பெல்லாம் குளிர் காய்ச்ச வரமா இருக்குதுப்பா.
ஆ ஆ
அதனால இந்த ஒரு ராத்திரி காவலுக்கு போக முடியலன்னு சொல்லிதான் கணப்பளிச்சும் போட்டு குளிர் காஞ்சி அழுதுட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா மகனே.
அப்பா, நீங்கள் கட்டளையிட்டால் இந்த ஒரு ராத்திரி காவலுக்கும் உங்கள் மகன் வீரன் நான் போய் வருகிறேன்.
ஆ ஆ மகனே, நீயே ஒரு வயசு பையன், அந்த பிள்ளையும் ஒரு பெராயத்து பிள்ளை. பஞ்சு நெருப்பு பக்கத்துல இருந்தா ஐயோ
பக்குன்னு பத்திக்கும். பத்திக்கிட்டா நீங்களும் நானும் பொம்மியம்மா 3 பேர் சேர்ந்து குளிர்காயலாம்.
ஐயோ ஐயோ, கூழும் தண்ணி அத்து போயிருமாப்பா.
குடிசைக்கு வந்துருங்க. அப்ப வேறு பலமாக இருந்தால் வெள்ளாரை எட்டி தாவுமா?
மகனே, தாவாது தாவாது, உக்காராது உக்காராது, நொட்டாது நொட்டாது.
நெருப்பு மீது ஈ உட்காருமா? இரும்பு துணியை கரையான் கொட்டுவா? அதை போல குணமுள்ளவன் நான்.
ஆ
நீங்கள் நினைப்பது மாதிரி பாதக புத்தி எல்லாம் என்கிட்ட கிடையாது.
ஆ
நம்பிக்கை வைத்து என்னை காவலுக்கு பிடித்திருப்பீர்கள்.
ஆ அப்படியா? சரி, எதுக்கு எங்க ஊருக்காரங்க 4 பேர் உட்காந்து ஒரு அபிப்பிராயம் கேட்டு வந்துட்டுமா?
கேளு கேளு.
கேட்டு தான் வர்றேன். இரு, கொஞ்ச நேரம் இருங்க. ஓ சின்னியோ, இவர் தான் உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒரு சில காலுக்கு போயிடறா நீ பெட்ட தர இல்லை தரத்து அத்தை தூசி எப்படா அப்படியா பெட்ட தர இல்லை. ஏன் ரெண்டு பேரும் கமிட்டி மாட்டேன்? ஓ அனுப்பலாமா? சரி. ஓ சின்னாவோ, பெட்ட தர இல்லை, காவடி பெட்ட தர இல்லை. சப்பாடா
நேரமே போயிட்டு ஓ எவன் விக்கெட்.
போயிட்டு போயிட்டாவதா? சரி சரி மகனே, உனக்கு தான் ஓட்டு அதிகமா விழுந்துருச்சு.
அப்பா, அப்படியா?
எல்லாரும் போக சொல்லிட்டாங்க. அதனால மகாராஷ்டிரா போயிட்டு வாப்பா.
ஆனா நான் காவலுக்கு போவதா இருந்தா என்னை கானகத்திலிருந்து கண்டெடுத்து வளர்த்தார்கள் என் தாய் சின்னாத்தி.
ஆமா.
சின்னாத்தினுடைய முந்தானை சேலையில இந்த வெள்ளி பணத்தை பார்த்தேன். அந்த வெள்ளி பணத்தை கொடுத்தால் காவலுக்கு போவேன், இல்லை என்றால் போக மாட்டேன் அப்பா.
எப்படி இருக்குது? ஏண்டா நீ காவலுக்கு முட்டு குடிச்ச காவலுக்கு நீ போறவன் ஒரு தேரா திருநாளா ஒரு தேர் மிட்டாய் வாங்கிங்கிறதுக்கு, இல்ல ஒரு கடையா கடை தெருவா ஒரு கள்ள மிட்டாய் வாங்கிங்கிறதுக்கு நீ போறது முட்டு குடிச்ச காவலுக்கு உனக்கு எதுக்கு 5 வெள்ளி பணம்?
சரி. ஆஹா. அப்பா, நான் பொம்மை குடிசை காவலுக்கு சென்று இப்படி வீரவாண்டிட்டு காவல் புரிவேன்.
அப்படி காவல் இருக்கும் பொழுது அர்த்தராத்திரி நேரத்திற்கும் மண்டியிட்டு காவல் இருக்கிறதுக்கும் பொம்மை குடிசைக்கு முன்பதாக இருக்கக்கூடிய அந்த அக்னி பந்தத்தினுடைய கதகதப்புக்கும் எப்படி இருக்கும்?
ஆ ஆ ஆ ஆ சரி, ஜம்முன்னு தூக்கம் வரும்.
தூக்கம் வந்து நான் ஒருவனை தூங்கி போய்விட்டான்.
ஆ ஆ
பொம்மையை கள்ளனோ திருடனோ ஒருவன் களவாடி கொண்டு போனால் அந்த ஆக்கினி யாருக்கு?
ஆ ஐயோ சாமி, நமக்கு தான் வரும். ஆ ஆ
அதனாலே நீங்கள் கொடுக்கும் இந்த வெள்ளி பணத்தை என் திருவள்ளி சோமனத்தில் முடிபோட்டுக் கொள்வேன்.
ஆ ஆ
காவலை காப்பேன். காவல் காக்கும் பொழுது என் கண்ணுக்கு தூக்கம் வர்ற மாதிரி தெரிஞ்சா முடிச்சு அவிழ்ப்பதும், பணத்தை உள்ளங்கையில் கொட்டுவதும், காசை எண்ணுவதும், மீண்டும் முடிப்பதும், அவிழ்ப்பதும், கொட்டுவதும், எண்ணுவதுமாக காசு மீது கராராக இருந்து காவலை படி உற்சாகமாய் காப்பேன்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த காசு மேலேயே கண்ணு தான் இருக்கும், பணமும் வாய் திறக்கும்.
பணம்னா வாய் திறக்குது.
சரி, உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணும்போது பெரியமாவை ஒரு 5 வெள்ளி பணம் வச்சிருக்கிறேன், இது எடுத்துட்டு வர்றேன். எங்க இது ரொம்ப நாளா அந்த காசு கோமணத்துல முடிச்சு வச்சிருந்தேன். இதையும் நீ கேட்டு வாங்கிட்டு போறான். என்ன பண்றதுன்னு தெரியலையே. நாளைக்கு சுருட்டுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. பீடி வாங்க
ஓய்
கல்லு குடிக்கிறது வேணும், சுருட்டு வாங்குறது வேணும்ல.
இந்த காசு எத்தனை நாளா வச்சிருக்கீங்க?
என் மொத பொண்டாட்டி கட்டும் போது நான் வாங்கி அப்படியே கோமணத்திலேயே முடிச்சு வச்சிருந்தேன். அது இன்னைக்கு தான் அவன் கேட்கறான்னு எடுத்து கொடுக்குறேன்.
எத்தனை வருஷம் இருக்கும் கோமணத்திலே?
எனக்கு அப்படியே ஒரு 60 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி.
அப்படியே தான் இருக்குது. என்ன பண்றது?
பார்க்கலாமே. அதுதான் சின்னாரு பெத்த மகன் தான் இல்ல, ஏதோ வளர்த்த மகனாவது இந்த அளவுக்கு ஒரு அப்பா.
ம் ஓய், ஆமா. ஆ ஆ இந்தா மகனே, இந்தா 1 2 3 போயிட்டு வா. ஏன் போகலையா?
கேட்டது வெள்ளிப்பணம் 5, கொடுத்தது 3.
5 இடங்கோடு போயிட்டு ஐயா. 2 ரூபாய்க்கு தெலுங்கு நூல் தாத்தா என்ன ரூபாய்? சரி, 1 2 3 4 5 போயிட்டு வா.
ஆனால் ஒரு சந்தேகம், இது மழைக்காலம், எப்பொழுது மழை வருகிறது எப்பொழுது நிற்கிறது என்று எவராலும் சொல்ல முடியாது.
ஆ ஆமா. ஆ ஆ
அப்படி இருக்க பொம்மையை குடிசை காவல் நான் காத்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென மழை வந்து விட்டால் பொம்மையம்மாளுக்கு குடிசை இருக்குது, குடிசைக்குள் நனையாமல் இருப்பான்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ அப்படி கேளு சாமி, விவரமா கேட்டு போ.
நாம எங்கப்பா நிக்கிறது? சரி,
அப்படி மழை வந்துருச்சுன்னா கூப்பிடுற தூரத்துல ஒரு ஒண்டி ஆலாமரம் இருக்குது.
ஒண்டி ஆலமரம்,
ஆமா, அந்த ஆலமரத்துல ஒரு ஆள் தங்குற மாதிரி ஒரு பொரடன் இருக்குது.
கொரடு,
ஆமா, இங்க கொல்லிக்கட்டை எரிஞ்சிட்டு பாத்தியா, அதுல ஒரு கொல்லிக்கட்டை எடுத்துக்கிட்டு அப்படியே வீசிக்கிட்டே அந்த ஆலாமரத்துக்கு போகணும்.
ஆமா, போரி,
ஆலாமரத்துக்கு போய் போன உடனே தலையை மட்டும் உள்ள விட்டுக்கணும். மழை வந்துருச்சுன்னா மூக்கு நனைஞ்சா சளி பிடிச்சிக்க முடியல, முதுகு நனைஞ்சா சளி பிடிக்காது.
ஏன் முதுகு நனைஞ்சா? இதை யார் கண்டுபிடிச்சது?
நான் தான் கண்டுபிடிச்சேன். நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ அப்படி மழை விட்ட பின்னாடி மறுபடியும் அந்த கொல்லிக்கட்டை வீசிட்டு மறுபடியும் இங்க வந்து காவு காக்கணும்பா.
சரி. ஏப்பா, கொஞ்சமா மழை வந்தாதான் ஆலமரத்துக்கு போகும் வரைக்கும் உடனே நனைஞ்சாமல் இருக்கும்.
திடீர்னு படபடன்னு பெரிய மழையா வந்துட்டா ஆலமரம் போக முறை உடல் நனையாமல் இருக்குமா?
அதனால
நனைந்த பிறகு வந்து மீண்டும் காவலை காக்க முடியுமா?
முடியாது, முடியாது சாமி.
அதனால மழை வந்துட்டா ஆலமரத்துக்கு போறதை விட சுருக்கமான ஒரு யோசனை.
அதனால என்ன யோசனை?
பக்கத்துல பொம்மை குடிசை இருக்குது இல்ல, குடிசையில இரவாரம் இருக்குமில்ல, அந்த இரவாரத்துக்குள்ள இப்படி தலை மட்டும் உள்ள விட்டுக்கிட்டா என்ன?
ஆமா. ஐயோ, நான் பண்ணாங்க வீடு தீம்பட்டி வருவேன் சாமி. நீ காவலுக்கு போயெல்லாம் போயிட்டு போகுது, நீ காசு கொடு, நானே போவேன்.
ஏப்பா?
ஏடா, நீ மெதுவா மழை வருதுன்னு சொல்லிட்டு முத வந்து தலை உள்ள விடுவ. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பெரிய மழையை வந்தா முதுகு உள்ள விடுவ. இன்னும் கொஞ்சம் பெரிய மழையை வந்தா நீ மொன்னப்பா எடுத்து விட்டாலும் விட்டுருவா. நீ போகலாம் போயிட்டு போகுது, கொண்டா காசு கொடு.
அப்பா, நீங்கள் சொல்வதை போலவே காத்து வர்றேன்.
ஆ? அப்படியா?
ஆலமரத்துக்கு போகணும், அவ்வளவுதானே?
ஆமா ஆமா சாமி, போயிட்டு வா மகாராஷ்டிரா.
போய் வருகிறேன். ஆனால் ஒன்று, மகன் வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவு தண்ணியை குடிச்சிட்டு எங்க அம்மா கிட்ட ஏதாவது ஒரு ரபடித்தனத்தை வச்சுக்கிட்ட அப்புறம் கூட பார்க்க மாட்டேன்.
ஆ.
வெள்ளரி பிஞ்சு பேசுற மாதிரி
ஐயோ. நான் ஏன் நீ செட்டியாடி தான் போகல. நான் யார்தான் நான் போது வீகாம வச்சு. அப்படியா? சரி, போயிட்டு வா மகனே.
போய் வருகிறேன்.
ஆ.
அடக்கமாக பொம்மை காவலுக்கு துரைசாமி விரையன் அவன் தோகை பொம்மை காவல் ஏகினான் துரைசாமி விரையன். அவன் கிறுக்கு திரும்ப நெருக்கடி மிதித்தான் துரைசாமி விரையன். அவன் தோகை பொம்மை காவல் ஏகினான் துரைசாமி விரையன். அப்பொழுது பார்த்தார் வீரன் தன் தாயாரிடத்தில் இருக்கக்கூடிய வெள்ளிப்பணத்தை வாங்கி சேலத்து செண்பக செட்டியாரிடத்தில் கொடுத்து வாடாத மல்லி சூடாத புஷ்பம் ஜிவ்விட்டு மடக்கும் ஜவ்வாது வாங்கி படி ஜவ்விட்டு பூசிக் கொண்டு வீரையன் பொம்மையை குடிசை காவலுக்கு செல்ல பொம்மையானவள் சபைக்கு வரும் விதம் காண்க.
அறிவர்கள் சபையர்களே.